நேற்று நான் சொன்ன ஸ்ரீவைகுண்டம் பெருமாள் கோயிலில் இருக்கிற யாழி மண்டபம் இதுதாங்க. இந்த மண்டபத்தில் இருக்கிற ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு தூணில் இருக்கிற சிற்பங்களும் அவ்வளவு நுணுக்கமாகவும் அவ்வளவு அழகாகவும் செதுக்கப்பட்டிருக்குங்க. இந்த சிற்பத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தரை கழுத்தில் மிதிச்சு கொல்ற மாதிரி இருக்குல்ல. கோவிலில் இருக்கிற எல்லா சிற்பங்களும் கவர்ச்சிக்காக மட்டும் செதுக்கப்பட்டவை அல்ல. சில சிற்பங்கள் கோவிலுக்கு ரொம்பவே தொடர்புடையதாக இருக்குங்க. சில சிற்பங்கள் மூலியமாக நம்மளோட கோவில் வரலாறே தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த சிற்பங்களுக்கும் இந்த கோவிலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? இந்த சிற்பங்கள் இருக்கிற நபர்கள் யார்? ஒருவேளை பாண்டிய மன்னர்களாக இருப்பார்களோ? இது எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆவலாக இருக்கா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வர வீடியோக்களில் விரிவாக பார்ப்போம். நன்றி.